தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை சாலைகள் இந்திய அரசிடம் ஒப்படைக்க எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டார். இனி சென்னை முதல் கன்னியாகுமரி வரை தமிழ்நாட்டின் கிழக்கு கடல் எல்லை முழுவதும் பெரும் சாலைகள் போடப்படும். கிழக்கு கடற்கரை ரயில் பாதை போடப்படும். கிழக்கு கடல் எல்லையில் நீர் போக்குவரத்து வழி உருவாக்கப்படும். பொன்னர் முக்கிய அறிவிப்பு என்று அறிவித்தது. இதன் பெயர் பாரத மாதா சாலை திட்டம். இதன் நாசகார பின்னணி என்ன காண்போம். இந்திய ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரை முழுவதும் கைப்பற்ற என்ன ஆர்வம்? ஏன் அங்கு பெரும் சாலைகள், ரயில் பாதைகள், கப்பல் போக்குவரத்து? தமிழ்நாட்டின் கிழக்கு கடலோர மாவட்டங்களில் தொழில்பேட்டை எனும் பெட்ரோல் எரிவாயு மண்டலங்கள் உருவாக்கப்படும். விவசாயிகள், மீனவர்கள் வெளியேற்றப்படுவர். காவிரி படுகை எனும் தமிழ்நாட்டின் ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேலான நிலங்கள் எரிவாயு, மீத்தேன் நிலக்கரி என எரிவாயு மண்டலமாகும். அங்கிருந்து எடுக்கப்படும் ஹைட்ரோ கார்பன் எரிவாயு பொருட்கள் வெளிமாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு விரைவாக ஏற்றுமதி செய்ய போக்குவரத்து வேண்டும். அதற்கான திட்டமே கிழக்கு கடற்கரை சாலை, ரயில், கப்பல் போக்குவரத்து திட்டம். தமிழ்நாட்டை எரிவாயு கிடங்காக பாலைவனமாக்கி எரிவாயு நிலக்கரி ஏற்றுமதி என தமிழ்நாடு சீரழியவும், தமிழன் நிலமின்றி நீரின்றி விவசாயமின்றி அழியவும் இந்திய ஒன்றிய அரசானது தமிழ்நாட்டை இன்னொரு சோமாலியாக்கும் காலகட்டத்தில் தான் நாம் இருக்கிறோம். இந்திய அரசு தமிழினம் மீது நடத்தும் போராக கருதி தமிழர்கள் இணைந்து தமிழர் விரோத இந்திய ஒன்றியத்தையும் அதற்கு துணை போகும் தமிழ்நாட்டு கருங்காலிகளையும் சமரசமின்றி எதிர்த்து அழிப்போம். நமது சந்ததிகள் வாழ நம் தமிழ்நாட்டை நல்லதொரு வளமான நாடாக விட்டுச் செல்வோம்.